உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, மாதா பிதா குரு தெய்வம், மாத்ரு தேவோபவ பிதுர்தேவோபவ குரு தேவோபவ தேவதேவோபவ. கருணை கடலாக கருணாமூர்த்தியாக ஜெகன் புகழும் ஜெகத்குருவாக நம் உள்ளங்களையும் இல்லங்களையும் நாள்தோறும் மகிழ்வித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, உலகத்தினுடைய குழந்தைகளெல்லாம் உம்மாச்சி தாத்தா என்று கொண்டாடக்கூடிய காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து இந்த இனிமையான வேளையிலே எங்கள் குழுவினரோடு காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் நாள்தோறும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கு இரண்டு மாமிகள் மடத்தில் பேசிய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இப்படி ஊரெல்லாம் போய் ஒட்டு கேட்டு சொல்கிறது தான் என்னுடைய வேலை. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், கண்டது கேட்டது பார்த்தது படித்தது அனுபவத்தை சாறுபிழிந்து தர வேண்டும். அதனால்தான் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் சொன்னார்ல, கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கும் ஞானப்பழம் மகா பெரியவன். ஒரு பழம் கசக்கிட்டா எப்படி சத்து இருக்கும்? கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கக்கூடிய ஞானப்பழம் மகா பெரியவர் என்று அடிக்கடி திரும்ப இப்போ அவர்கள் இந்த வார்த்தையை நினைவுபடுத்துவார். எதற்காக இதை சொல்கின்றேன் என்றால், அண்மையிலே நாம் மடத்திற்கு சென்று வழிபாடு மேற்கொண்டு வந்தபோது இரண்டு வயதான பெருமக்கள் மகா பெரியவருடைய அந்த மகோ உன்னதமான சில செய்திகளை நினைவு கூர்ந்ததை என்னால் கேட்க முடிந்தது. இன்றைக்கும் நீங்கள் பிருந்தாவனத்துக்கு போனீங்கன்னா அப்படி சுற்றி வந்தால் மகா பெரியவர் அப்படியே நின்று அருளாசி தர்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய மெழுகு ஸ்டாச்சு ஒன்று இருக்குது அந்த பிருந்தாவனத்தை அப்படி சுற்றி வரும்போது. அதில் பகல் நேரத்து உச்சிக்கால பூஜை எல்லாம் முடிஞ்சு தீபாரதனை முடிஞ்சோடனே பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் உட்காந்து கொஞ்சம் கண்ணை மூடி மெடிடேஷன் தியானம் பண்ணுவாள். அந்த மாதிரி அண்மையில் நம்ம அந்த கோவிலை வலம் வந்தபோது ரெண்டு பெண்கள் பேசிக்கொண்டா, பல ஆண்டுகளுக்கு முன்பு இது நடந்திருக்கு. ஒரு தொண்ணூற்றி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒரு பாட்டியை ஒரு அறுபத்தைந்து அறுபத்தி ஆறு அறுபது ஒரு எழுபதுக்குள்ளே உள்ள ஒரு இளைஞர், எப்படி தொண்ணூற்றி ஏழு வயதான பாட்டியை அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதுக்குள்ளே ஒரு இளைஞன் அந்த வீல் சேரில் வச்சு தள்ளிண்டே வந்திருக்கார் பெரியவரை பார்க்குறதுக்கு. நல்லா நீங்கள் உற்று நோக்கணும் இதை. ஆன்மீக அன்பர்களே, உங்களுக்காகத்தான் இதை தேடி தேடி பிடித்து இந்த செய்திகளை பதிவு செய்கின்றோம். பொதுவாக மடத்தில் பெரியவரை சேவிக்க போகிறதுங்கிறது கடினமாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்து பயணப்பட்டு போகணும். அவருடைய பாதார விந்தங்கள், அவருடைய விழி நம் மீது படாதா என்கின்ற ஏக்க பெருமூச்சு இருக்கும். தொண்ணூற்றி ஏழு வயது கடந்த ஒரு மூதாட்டியை ஒரு வீல் சேரில் இன்றைக்கும், குறிப்பாக இந்தியாவில், tamilnadu மட்டுமல்ல, முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் பொது இடங்களுக்கு வந்து போகுவதற்கு நாம் வசதி சரியாக செஞ்சு தரல. இதையெல்லாம் சொல்வதற்கு நான் ஒன்றும் அச்சப்படுவதில்லை. நெஞ்சில் பட்டதை நேர்பட பேசுகின்றவன். ஆனால் இன்ற முறை நான் kanchi மடத்துக்கு போன போது பார்த்தேன், சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்குது, சில பேர் கோவிலுக்குள்ளே வராங்க, ரெண்டு மூணு மாற்றுத்திறனாளிகள் உள்ளே வந்து செல்வதற்கு உதவியாளர்கள் நின்று அந்த வீல் சேரில் கூட்டிகிட்டு போகும்போது நான் மடத்தினுடைய அந்த மகத்தான செயல் நோக்கி கைகூப்பி வணங்கணும்னு நினச்சேன். ஏன்னா இன்றைக்கும் ஒரு பொது இடங்களுக்கு மாற்றுத்திறனாளியோ வயது முதிர்ந்தவர்களோ வந்து போவதற்கான ஒரு வசதி வாய்ப்பை நாம் செய்து தரவில்லை என்றால் அது என்ன சமூகம் என்கின்ற ஒரு ஏக்க பெருமூச்சு நமக்குள் வருகிறது. இதை அப்படியே வச்சுப்போம். தொண்ணூற்றேழு வயது மதிக்கத்தக்க அந்த பாட்டியம்மாவை ஒரு அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர் கூட்டிகிட்டு வந்து எல்லாம் பண்ணுறாரு. எல்லாரும் பெரியவா அவரை பார்த்தோன்னே ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கரன் கன்னத்தில் போட்டுக்கிறாங்க. எல்லாரும் அங்கங்கே பார்வை அங்கே போகுது. சில பேர் பிரசாத தட்டை, சில பேர் வேறு இடத்துல எல்லாம் பார்க்க. ஆனால் இந்த அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த நபர் மட்டும் அந்த பாட்டியம்மா பாதத்தை சரியாக வச்சுக்கிறது, அங்கே இங்கே நகர்ந்துடாமல் புடவையை சரி பண்ணி விடுறது, அவங்களையே பார்த்துக்கிட்டே இருந்தபோது பெரியவருடைய விழி அந்த இளைஞர் மேலே தான் பட்டிருக்கு. யார்? அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர். எல்லாரும் பெரியவரை நோக்க பெரியவர் யாரை நோக்கி இருக்கான்னு பாருங்க. நடந்த உண்மை வரலாற்று பதிவு.
அவங்க நெருங்கி நெருங்கி கிட்டக்க வந்த பிறகு ஒரு சாத்துக்குடி, ஒரு மாதுளை, கொஞ்சம் கல்கண்டு, வில்வம், குங்குமம், அட்சதை எல்லாத்தையும் போட்டு ஒரு தட்டில் வச்சு தொட்டு சொன்னாராம், உண்மையான பெரியவன் இவன் தான், நீங்கள்லாம் என்னை சேவிக்கணுங்கிறதுக்காக இடித்து முடித்து வரீங்க. பெரிய புராணத்தில் ஒரு பெண்ணு மாசமாக இருப்பா, ஒரு நாளையே கழித்து குழந்தை பிறந்தா சிவாலயங்களை கட்டக்கூடிய மன்னனாக வருவான்னு தலை துக்குற கட்டும்பா குழந்தை பிறந்துரும். அப்படி பிறந்த குழந்தை தான் கோச்செங்கன். அப்படி தான் உயிரை துறந்து குழந்தையை பெற்றவள் யாருன்னா தாய் கமலவதி. இன்றைக்கும் கிருஷ்ண பக்தர்களுக்கு தெரியும் பண்டரிபுரத்து புண்டரிகனு ஏன் ரொம்ப பவர்ஃபுல்னா, தான் பக்தன் தன்னுடைய தரிசனத்தை விட தாய் தந்தை பணிவிடை தான் ரொம்ப பெருசுன்னா, இது எல்லாத்தையும் விட ராமன் மன்னவன் பணி என்றாலும் நுண்பணி மறுப்பேனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதென்றோன்னு போனோம். இவாளெல்லாம் நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம் என்னென்னா பெத்த தாயை மதித்தது. அதுபோல் இந்த அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இவர் எல்லாரும் கூட்டத்தில் பெரியவரை சேவிக்கணும், மடத்தை சுற்றி பார்க்கணும், பிரசாதம் வணங்கணும், தனக்கு எல்லாம் நடக்கணும்னு நினச்ச போது தன் தாயாருக்கு எந்த சங்கடமும் வந்துடக்கூடாதுன்னு தொண்ணூற்றி ஏழு வயது தாயாரை கண்ணும் கருத்துமா கண்ணை இமை காப்பது போல காக்கிறாரே, இவர்தான் உண்மையான பெரியவர், இவர்தான் உண்மையான பெரியவர்னு பெரியவர் வாயில சொன்னாராம். நான் ஏற்கனவே ஒரு நிகழ்வில் ஒரு எபிசோடில் சொல்லியிருந்தேன், பெரியவர் வாயில் பெரியவா என்று சொன்னவர் ரமண மகரிஷின்னு. ஆனால் ஒரு சாதாரண மனிதனுடைய அந்த தாய் அன்பு, தாய் மீது வைத்திருக்கக்கூடிய பக்தி, அவருடைய நேர்த்தியான செயல் பார்த்து பெரியவர் எவ்வளவு வியந்து சொல்லியிருக்கார். அப்போ சும்மா மடத்துக்குள்ள தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு எழுதி போடுவது, தாயே கோயில், தந்தை சொல்லே மந்திரம், இதெல்லாம் வெறும் வார்த்தை ஜாலமாக இருக்கக்கூடாது. அன்னையர் தினம் கொண்டாடுவதில் ஒரு மகிழ்ச்சியும் கிடையாது. ஆண்டுக்கு ஒரு முறை அன்னையர் தினம் கொண்டாடுவதா நம்முடைய பண்பாடு? ஆண்டு முழுவதும் அன்னையை கொண்டாட வேண்டும், ஆண்டு முழுவதும் அன்னையை கொண்டாட வேண்டும். அப்படி தன்னலனில் அக்கறை செலுத்தாது சுயநலத்தின் நிழல்படாத அந்த தாயை பார்த்த இந்த தனையனைத்தான் பெரியவர் பாராட்டி இருக்கிறார். தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்று சொல்வார்கள். ஆனால் தாய்க்கே சேலையாக இருந்து பாதுகாத்த இந்த பிள்ளை பெரிய பிள்ளை என்று பெரியவா சொன்னாராம். இதை பார்க்குற அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறேன், அம்மாவே தெய்வம், மற்றதெல்லாம் சும்மா. நன்றி.